வட இலங்கையை வென்ற ராஜராஜ சோழன், சோழர்களினால் ஏற்பட்ட மாற்றம், இலங்கையில் இருக்கக்கூடிய இனப்பிரச்சினை இவற்றுடன் வணக்கம். இது ராச்சியம். வடபகுதியூடாக கிறிஸ்துக்கு பின் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முதலாம் ராஜராஜ சோழன் நாட்டிற்கு படையெடுத்து வந்து இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றியிருக்கின்றார். ராஜராஜ சோழனின் வெற்றியானது வட இலங்கையின் வெற்றியாகவே கருதப்படுவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ராஜராஜ சோழனை தொடர்ந்து இலங்கைக்கு வருகை தந்தார் ராஜேந்திர சோழன். ஆயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டில் ராஜேந்திர சோழன் முழு இலங்கையும் வெற்றி கொண்டு இலங்கையை சோழர்களின் ஒன்பதாவது நிர்வாக மண்டலமாக தஞ்சையுடன் இணைத்துக் கொண்டிருக்கின்றார். சோழர்களின் ஆட்சி காலத்தில் இலங்கை மும்முடி சோழ மண்டலம் என்றே அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சோழர் ஆட்சிக்கு உட்பட்ட இலங்கையின் பகுதி மும்முடி சோழ மண்டலம் என பெயரிடப்பட்டு தலைநகரான பொலனறுவையும் ஜனநாத மங்கலம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயினும் இலங்கையின் தென்பகுதியான ருகுணு ராச்சியம் இருபத்தி நான்கு வருடங்கள் ஐந்தாம் மகிந்த மன்னன் தலைமையில் சோழர் இடையூறு இன்றி ஆட்சி நடத்தி வந்தது. அதன் பின்னர் வளநாடு, நாடு, கூற்றம், அகரம், பீடாக என பல்வேறு சிறு நிர்வாக பிரிவுகளை கொண்டிருந்ததாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத்துறை சிரேஷ்ட பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் தெரிவித்திருக்கின்றார். திருகோணமலை ஐந்து வள நாடுகளாக பிரிக்கப்பட்டு சோழர்களினால் ஆட்சி செய்யப்பட்டுள்ளது. வட இலங்கையின் மாதோட்டம் அருண்மொழித்தேவ வளநாடு என்ற பெயரிலே ஆட்சி செய்யப்பட்டிருக்கின்றது. சோழர்கள் இலங்கைக்கு வருகை தந்த சமயத்தில் இலங்கையின் தலைநகரான அனுராதபுரம் விளங்கியது. எனினும் சோழர்கள் இலங்கையை கைப்பற்றியதன் பின்னர் பொலனறுவையை தமது தலைநகரமாக அறிவித்தனர். சோழர்களினால் தற்போதைய பொலனறுவையானது ஜனநாத மங்கலம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டதாக பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இதன்படி சோழர்களின் ஆட்சி காலத்தில் ஜனநாத மங்கலம் தலைநகராக அறிவிக்கப்பட்டு ஆட்சி தொடர்ந்திருக்கின்றது. சோழர்களின் ஆட்சியில் நிர்வாகமானது தமிழ் மொழியில் இருந்துள்ளதுடன் இந்து மதமானது அரச மதமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் சோழர்களின் அரசியல் பண்பாட்டு இராணுவ நடவடிக்கைகள் பொலனறுவையை விடவும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலேயே அதிகளவில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். பொலனறுவைக்கு அடுத்தபடியாக உபதலைநகர் என்ற அந்தஸ்தை திருகோணமலை பெற்றுக்கொண்டுள்ளமைக்கான சான்றுகள் கூட காணப்படுகின்றது. குறிப்பாக திருகோணமலையை சோழர்கள் உபதலைநகரமாக பிரகடனப்படுத்த பிரதான காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக தென்னிலங்கையிலிருந்து ஏற்படக்கூடிய படையெடுப்புகளை சோழர்களினால் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்துள்ளது என தெரிய வருகின்றது. சோழர்களின் கடற்சார் வர்த்தக நடவடிக்கைகள் மிகவும் தீவிரமாக இருந்திருக்கின்றது. சோழர்களுடைய கடற்சார் கொள்கை கடற்சார் வர்த்தக நடவடிக்கைகளில் மேற்கே இஸ்லாமியரை கட்டுப்படுத்துவதும் கிழக்கே தென்கிழக்காசிய நாடுகளை கட்டுப்படுத்துவதற்கும் இலங்கை மிக முக்கியமானதொரு கேந்திர நிலையமாக காணப்பட்டதனால் அதற்கு திருகோணமலை ஊர்காவத்துறை ஒரு முக்கிய தளங்களாக இருந்திருக்கின்றது. அவர்களுடைய கல்வெட்டுக்களில் திருகோணமலை ஊர்காவத்துறை ஆகிய முக்கிய இடங்களாக சொல்லப்படுகின்றன என பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறே கிறிஸ்துக்கு பின் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரையான காலம் சோழர்களின் ஆதிக்கத்தில் இலங்கை இருந்திருக்கின்றது. முதல் முறையாக இலங்கையை ஒரு அந்நிய அரச வம்சம் கைப்பற்றி ஆட்சி செய்தது என்று சொன்னால் சோழர்களின் ஆட்சியிலேயே அதனை காண முடிகின்றது என்றெல்லாம் சொல்லலாம் என அவர் கூறியிருக்கின்றார். பொலனறுவையிலிருந்து சோழர்களுடைய ஆட்சி மறைந்தாலும் தமிழ் பிரதேசங்களில் அவர்களுடைய ஆட்சி ஐரோப்பிய காலம் வரை நிலவியமைக்கான நம்பகரமான கல்வெட்டுக்கள் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலை கோமாரன் கடவல பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கல்வெட்டில் அது மிகவும் தெளிவாக உறுதிப்படுத்துவதாக பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். சோழர்களுடைய ஆட்சி தமிழர்களின் பகுதியில் வாழ்ந்த தமிழர்களுடன் இணைந்ததாக இருந்திருக்கும் என நம்புவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். சோழர்களுடைய ஆட்சிக்கு பின்னர் அவர்களின் ஆதிக்கம் கிழக்கு இலங்கையில் இருந்திருக்கின்றது. குறித்த பகுதிகளில் சோழர்களினால் பல இந்து ஆலயங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. சோழர்களுடன் இலங்கைக்கு வருகை தந்தவர்கள் சோழர்களுடைய ஆட்சி முடிவடைந்ததன் பின்னர் மீண்டும் தமிழகம் செல்லாது இலங்கையிலேயே தங்கியமைக்கான ஆதாரங்களும் காணப்படுகின்றது. இதனால் தமிழர் பகுதிகளில் மேலும் மக்கள் தொகையானது அதிகரித்திருக்கின்றது. வட இலங்கையின் தமிழரசு உருவாவதற்கு அஸ்திவாரமிட்டவர்கள் சோழர்கள் என்று கூட சொல்லலாம் என அவர் கூறியிருக்கின்றார். குறித்த விடயங்கள் கல்வெட்டுக்களின் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். சோழர்களுடைய ஆட்சியின் பின்னர் இலங்கை தமிழர்கள் மத்தியில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த வகையில் பார்க்கின்ற போது சோழர்களுடைய ஆட்சி எப்படி இருந்தது என்பதை அறிய முடிகின்றது. இவ்வாறான நிலையில்தான் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது.
பக்தி இயக்கத்திற்கு பிறகுதான் செல்வாக்கான இலங்கையில் இந்து பௌத்தம் என்று சமய வேறுபாடு ஏற்பட்டது. இந்த சமய வேறுபாடுதான் இன முரண்பாடாக மாறியிருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு முன்னர் தமிழர்கள் பொதுவாக வடகிழக்கில் வாழ்ந்து கொண்டிருந்த அதே நேரம் தென்னிலங்கையில் குறிப்பாக அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை போன்ற பிரதேசங்களிலும் தமிழர்கள் பரவலாக வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கூட இருக்கின்றது. தமிழ் சிங்கள முரண்பாடும் பௌத்த இந்து முரண்பாடும் சிங்கள மக்களிடையே தமிழர்களிடையே இராணுவ ரீதியாக அரசியல் ரீதியாக தங்களது தனித்துவத்தை பேணிக் கொள்வதில் முனைப்பு பெற்றவர்கள் என்பதுதான் பேராசிரியர் பத்மநாதனுடைய கருத்தாகும் என்று கூட பேராசிரியர் பரமபுஷ்பரட்னம் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்ததொரு சூழ்நிலையில்தான் வடகிழக்கு இலங்கைக்கு அண்மையில் தமிழகம் இருந்தது மட்டுமல்லாமல் மொழி, மதம், பண்பாடு, வாழ்க்கை முறையிலும் தமிழகத்தோடு தமிழர்களுக்கு ஒற்றுமை காணப்பட்டமையினால் பல்லராட்சியை தொடர்ந்து வடகிழக்கு இலங்கை தமக்கு பாதுகாப்பானது என கருதி செறிவாடு வாழ்ந்தவர்கள் என்பதுதான் உண்மை என அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அவர் மாத்திரம் சொல்லவில்லை, கே எம் டி சில்வா போன்றோர் சொல்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். அவரே சொல்கின்றார், தென்னிலங்கையிலிருந்து படையெடுப்புகள் நிகழும் போது தமிழர்கள் வாழ்ந்த பிராந்தியம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது என்று அவர் கூறியிருக்கின்றார். அப்படி ஏற்பட்ட அந்த மாற்றத்தை பலமாக உறுதிப்படுத்தி வடகிழக்கு இலங்கையில் தமிழர்கள் செறிந்து வாழ்வதற்கான பலத்தை உருவாக்கியவர்கள் சோழர்கள் என்று சொல்லப்படுகின்றது. சோழர்களுடைய ஆட்சியின் விளைவுதான் வட இலங்கையின் தமிழர் பிரதேசங்களுக்கு ஒரு மன்னன் ஆளுகைக்குட்பட்டு அரசு உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது என்பது இப்போது கிடைத்து வரும் ஆதாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன என்று அவர் கூறியிருக்கின்றார். இனப்பிரச்சனை என்பது சரியாக ஐரோப்பிய காலத்திற்கு முற்பட்ட வரலாற்றை படித்தால் இன முரண்பாடு, சமய முரண்பாடு என்பது மிக குறைவு என்பதுவே தெளிவாக தெரிகின்றது. அரசியல் மேலாதிக்கம் பெறுவதுதான் முக்கிய போராட்டமாக இருந்தது. பொலனறுவையை எடுத்து பார்த்தால் பொலனறுவையில் அரச வம்சத்தில் நாற்பது சதவீதமானவர்கள் தமிழர்களாக இருந்திருக்கின்றனர். பொலனறுவை அரசியலை பார்த்தால் அரசியலும் அரசர்களுக்கும் நாற்பது சதவீதமானவர்கள் இந்துக்களாக இருந்திருக்கின்றனர். பொலனறுவையில் பல கோவில்கள் புனரமைப்பு செய்வதற்கும் கட்டுவதற்கும் சிங்கள மன்னர்கள் முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றனர். பொலனறுவையை அரச சபையில் பௌத்த துறவிகளை விடவும் பிராமணர்கள் தான் மேலோங்கி காணப்பட்டார்கள். தென்னிலங்கையில் கோட்டை அரசை பார்த்தால் அவர்களுடைய பௌத்த பள்ளிகளில் தமிழ் ஒரு பாடமாக படிப்பிக்கப்பட்டது. பௌத்த துறவிகள் தமிழை நன்கறிந்தார்கள். பல இடங்களில் சிங்கள கல்வெட்டுகளும் தமிழ் கல்வெட்டுகளும் பக்கம் பக்கமாக காணப்பட்டது. பௌத்த ஆலயங்களில் இந்து விக்கிரகங்களையும் வைத்து வழிபட்டார்கள்.
மேலும் வரலாற்றை வரலாறாக பார்க்காமல் சமகால அரசியல் நிலையிலிருந்து கடந்த கால நிலைமையை பார்க்க கூடாது என்று சொல்லலாம். பௌத்தம் என்று சொன்னவுடன் அது சிங்கள மக்களுக்கு உரியது என பார்க்கக்கூடாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதை பண்பாட்டு எச்சமாக பார்க்க வேண்டும், ஒரு இனத்தின் அடையாளமாக பார்க்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார். எந்த ஒரு மதமும் இன்னொரு நாட்டில் பரவும் போது குறிப்பிட்ட மொழி பேசும் மக்களுக்காக பரவுவது இல்லை என்று கூறலாம். இன்றைய நிலையில் பார்த்தால் கடந்த கால தமிழ் சிங்கள உறவுகளையோ பௌத்த இந்து மத உறவுகளையோ பார்ப்பது மிக தவறு. விஜயனுக்கு எழுநூறு தோழர்களுக்கும் பாண்டிய நாட்டிலிருந்துதான் மணப்பெண்களை எடுத்திருக்கின்றனர். திருமண உறவில் நம்பிக்கையில் பாண்டியர்களே நண்பர்களாகவும் சோழர்களே எதிரியாகவும் பார்க்கின்ற ஒரு மரபு வரலாற்று இலக்கியங்களில் இருக்கின்றது. அதன் வெளிப்பாடுதான் பிற்காலத்தின் ஆய்வுகளில் ஒரு தமிழ் சிங்கள முரண்பாட்டிற்கு காரணம் என பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் தெரிவித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.